ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பஜ்ஜி தான் செய்ய போகிறோம். வாங்க என்னென்ன பஜ்ஜி செய்கிறோன்னு பார்க்கலாம். மாவு வந்து சக்தியில் தான் எடுத்திருக்கேன். இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பஜ்ஜி மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா திக்காக கரைச்சி எடுத்துருக்கேன். மிளகாய் ஒரு அஞ்சு மிளகாய். இந்த அஞ்சு மிளகாய் எவ்வளோன்னு சொல்கிறீங்க, வெறும் பத்து ரூபா தான். சந்தையில் வாங்கினது வெறும் பத்து ரூபாய்க்கு தான். அது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அஞ்சு மிளகா பத்து ரூபாய்க்கு வாங்கினோம். இது வந்து அஞ்சு மிளகாவும் போடலை, கம்மியாக தான் போட்டோம். நீள நீளமாக போடாமல் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கோம். ஒரு மிளகாவை நாலாக கட் பண்ணி போட்டிருக்கோம். விதையெல்லாம் எடுத்தாச்சு. வே ரொம்ப காரமாக இருக்குன்னு சொல்லிட்டு விதையை எடுத்தாச்சு. இப்போ எண்ணெய் சட்டி அடுப்பு வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இன்றைக்கி என்னென்னா ப்ரெட் பஜ்ஜியும் செய்ய போகிறேன். ப்ரெட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம் ஃப்ரெஷ்ஷாக. அதுவும் ப்ரெட்டு இன்றைக்கி தான் வாங்கிட்டு வந்தது. அதையும் செஞ்சு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் வந்து ப்ரெட் பஜ்ஜி செய்கிறேன் நான் வீட்டில். ஒரு நாளைக்கு ப்ரெட் அல்வாவும் செய்யணும். ப்ரெட் அல்வா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ப்ரெட்டை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒவ்வொரு பஜ்ஜியாக போட்டு எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு மிளகாய் பஜ்ஜி போடலாம். மாவில் முக்கி உள்ளே ஒத்த ஒத்தங்களாக இறக்கிடலாம். இதெல்லாம் எண்ணெயில் விளாண்டுருக்காங்க. நாலு நாளாக போட்டு எடுக்கிறேன். ரொம்ப அதிகம் போட்டால் சீக்கிரம் வேகாது. நாலு நாளாக போட்டு எடுத்து சீ கொஞ்சம் வேந்துடும் சீக்கிரமாகவே. இது ஈவினிங் ஸ்நாக்ஸ்னால் டீ டீயோடு சாப்பிட போகிறோம். டெய்லி ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் ஒன்று ஒன்று செய்கிறது. இன்றைக்கி வந்து மிளகாய் பஜ்ஜும் ப்ரெட் பஜ்ஜும் தான் செய்கிறது. நம்ம எப்படியும் ஈவினிங் வந்து டீ குடிக்கிற பழக்கம் இருக்குது. அதனால் ஈவினிங் வந்து டீயோட ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட வேண்டியதுதான். வீட்டிலையே கடையில் வாங்குறத நம்ம வீட்டிலையே செஞ்சு சாப்பிட வேண்டியதுதான். நீங்களாம் ஈவினிங் என்ன என்ன ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் சுண்டல், கடல, இது மட்டும் பஜ்ஜி, இது மட்டும் ஒவ்வொன்றா ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஒன்று செய்வேன். நீங்களாம் என்னென்ன செய்வீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்டில் ப கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். எல்லாத்தையும் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்து ப்ரெட் பஜ்ஜி போடுறேன். நான் கடையிலலாம் சாப்பிட்ருவோம் ப்ரெட் பஜ்ஜி. ஆனால் வீட்டில் செய்கிறது தான் ஃபஸ்ட் டைம். எனக்கு ப்ரெட் பஜ்ஜி எல்லாம் ரொம்ப பிடிக்கும். ப்ரெட் ஜெல்லி இருக்குல்ல, அதுவும் ரொம்ப பிடிக்கும். ப்ரெட் ஜெல்லி நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு ப்ரெட் பஜ்ஜி.
இதோட சைடிஷாக என்னென்னா சட்னி வச்சு சாப்பிட போகிறோம். தேங்காய், தக்காளி இதெல்லாம் வச்சு அரைச்ச சட்னி. சட்னி வச்சு சாப்பிட்டா பஜ்ஜி ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பஜ்ஜி வச்சு சாப் பஜ்ஜியில் வந்து சட்னி வச்சு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுதான் இன்றைக்கி சாப்பிட போகிறேன். டீ, சுட சுட டீ, பஜ்ஜி, மிளகாய் பஜ்ஜி, பிரட் பஜ்ஜி, பக்கத்தில் தொட்டுக்கிறதுக்கு வந்து சட்னி. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம கம் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் என்னென்ன ஸ்நாக்ஸ் சாப்பிடுவீங்க, ஈவினிங் டீ குடிப்பீங்களா என்னென்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ தொட்டு சாப்பிட்டா வேறு லெவல் சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்னு சொல்லுங்கள். இதே மட்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.